வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மூலமாக வாட்ஸ்அப் tailoring course நடந்துக்கிட்டு இருக்குது. Men's shirt pant,
Boys shirt trouser
and women's blouse churidar course இப்போ அவைலபிளாக இருக்குது.
non pleated long frock
இதோட ரேட் 100 ரூபா தான். டெய்லரிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருந்தாக்கா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த சேனலில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சட்டை tailoring course வந்து நம்ம வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மினி tailoring course. நீங்கள் சட்டை கற்றுக்கணும் அப்படின்னாக்கா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சட்டையோட பேக் பார்ட்டு எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிக் கொடுக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து சட்டையோட ஃப்ரண்ட் பார்ட் எப்படி வெட்டுறதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன் ஒரு வீடியோவில். அதுக்கு முன்னாடி சட்டைக்கு தைக்க தேவையான அளவுகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோ போட்டுருக்கிறேன். அந்த ரெண்டு வீடியோ பார்க்கலன்னா பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து சட்டையோட பேக் பார்ட் எப்படி வெட்டுறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்லோவாக சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் சட்டை கற்றுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். பேக் பார்ட்டு நம்ம வெட்டணும். ஓகேயா? இப்போ வந்து இது பேக்குக்கு வர அளவுக்கு நம்ம வந்து துணியை வந்து செட் பண்ணிக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து இந்த ஃப்ரண்ட்டை வச்சு தான் வெட்ட போகிறோம். இதில் வந்து பட்டனு, இது காஜா தனியாக வச்சிடறேன். பட்டனை மட்டும் எடுத்து இந்த ஃப்ரண்ட்டை வச்சு எப்படி வெட்டணும் உங்களுக்கு பாருங்க, காட்டுறேன். பேக் பார்ட் வந்து இந்த சென்டர் லைன் வரைக்கும் தான் அகலம் வரணும். ஸோ நம்ம அந்தளவுக்கு துணி வச்சா போதும். இந்த சென்டர் லைன் வரைக்கும் பேக் பார்ட் வச்சுக்கணும். நம்ம வந்து இங்கே கீழே வந்து ஃபுல்லாக வேஸ்ட் இல்லாமல் கவர் பண்ணிக்கிறேன் இந்த வேஸ்ட் வரைக்கும். இப்போ வந்து இந்த இதை வேணால் மார்க் போட்டுக்கலாம். அது ஃப்ரண்ட்டில் வந்து மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணி உங்களுக்கு புரியறதுக்காக மார்க் போட்டுக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த சென்டர் லைன் வரைக்கும் வச்சுருக்கேன் நான் இப்போ. அப்போ கூட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, இன்னும் கூட கொஞ்சம் லைட்டாக குறைச்சிக்கலாம். ஏன்னா வந்து துணி பத்தாம போய்டும் நம்மளுக்கு வந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா துணியை வந்து வேஸ்ட்டே விடக்கூடாது. அப்போ தான் வந்து நம்ம வந்து சின்ன பார்ட்ஸ்லாம் வெட்டுறதுக்கு தாராளமாக துணி கிடைக்கும். ஸோ இங்கேருந்து 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா தேவைப்படும், அவ்வளோதான். கரெக்டாக அந்த சென்டர் லைன் வரைக்கும் வச்சுக்கணும் நம்ம கரெக்டாக. இங்கே வரைக்கும் வைக்கக்கூடாது. ஓகே, வெயிட் ஒன்று வச்சுக்கிறேன். இப்போது நம்ம வந்து 2.75 ஷோல்ட்ரு வித்து இல்லையா, நமக்கு வந்து 2.5 தான் பேசிக்கு. அப்போ ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்குது, அந்த 1/4 இன்ச்சை வந்து இறக்கிடுறாங்க. ஷோல்டரோட அகலம் வந்து 2.75 வர்றதுனால வந்து அந்த 2.5 தான் பேசிக் வரணும். அப்போ ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்குது, அந்த 1/4 இன்ச்சை வந்து பேக்கில் குறைச்சிட்றேன்.
நம்ம ஷோல்டரோட அகலம் சைடில் வந்து 2.5 இருந்தாக்கா அது குறைக்க தேவையில்லை. இப்போ ஷோல்டரோட நீளம் எவ்வளோ? 17, அப்போ 8.5 ப்ளஸ் தைக்கிறதுக்கு ஒரு சென்டிமீட்ரு. ஓகேயா? இதை லேசாக ஒரு புள்ளி ஒரு 1/8 கிராஸ் எடுத்துக்கலாம். லேசாக சாய்வு எடுத்துருக்கேன். இப்போ இதை நம்ம செட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் ஃப்ரெஞ்சு கர்டு வச்சு நம்ம வந்து இதை காலிஞ்சி இந்த ஃப்ரண்ட்டை விட இது எக்ஸ்ட்ரா காலிஞ்சி எக்ஸ்ட்ரா வரணும். பேக்கில் வந்து ரொம்ப கேர்வ் தேவையில்லை, ஒரு காலஞ்சி மெஸ்டும் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறேன், எடுத்துக்கிறேன். இது ஸ்ட்ரெயிட்டாக கூட நீங்கள் வெட்டிக்கலாம். மற்றபடி வந்து இங்கெல்லாம் வந்து காலஞ்சி எக்ஸ்ட்ராவா நம்ம வந்து பாருங்க, ஃப்ரண்ட்டை விட காலஞ்சி எக்ஸ்ட்ரா, அவ்வளோதான். வரைஞ்சே காட்டிடுறேன் உங்களுக்கு. இங்கெல்லாம் இங்கே வந்து இதே அளவு தான், அப்படியே வெட்டிக்கணும். இங்கே பேக்கில் மட்டும் காலஞ்சி எக்ஸ்ட்ரா. இப்போ வந்து ஃப்ரண்ட் பேக் பார்ட்டு வந்து நம்ம வந்து வரைஞ்சிடும், அப்படியே வெட்டிடலாம். இது ஒரு சென்டர் மார்க்கு போய் போட்டுக்கலாம், லேசாக கட் மார்க். இன்னும் பறக்காமல் இது பண்ணணும், ஏன்னா சிசலில் பண்ணுறோம். ஓகே, பேக் பார்ட்டும் வெட்டியாச்சு பாருங்கள். இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு. ஓகேயா? இதுதான் பேக் பார்ட்டு. இப்படி தான் வெட்டணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்லீவ் வெட்டலாம். இதில் ஸ்லீவு யோக்கு இல்லாமல் வெட்டணும்.